Tamilmint நேயர்களுக்கு வணக்கம். நம்மளோட பேசுறதுக்காக நந்தா அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் நந்தா.
வணக்கம் அபி.
Tirupati laddu விவகாரம் தொடர்பாக ஏஆர் ஃபுட்ஸ் மேலே கேஸ் போட்டிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி விஷயங்கள்லாம் ஏற்கனவே சொல்லியிருந்தாங்க. ஸோ அது குறித்தான ஏதாவது அப்டேட் இருக்குதா?
திருப்பதி தேவஸ்தானத்தில் laddu தயாரிக்கிறதுல கலப்படம் இருக்குது அப்படின்னு செப்டம்பர் பதினெட்டாம் தேதி chandrababu naidu வந்து அந்த நூறாவது நாள் ஆட்சி பொறுப்பேற்ற, modi ஆட்சி பொறுப்பேற்று நூறு நாளான நிறைவுக்காக அந்த நிகழ்ச்சியில் வந்து சொல்கிறாரு. அதை தொற்றி வந்து பல்வேறு கருத்துக்கள், சர்ச்சைகள்லாம் இது பண்ணப்பட்டுச்சு, பரிசோதனைகள் நடந்துச்சு. இந்த பக்கம் வந்து நாங்கள் பூஜை பண்ண போகிறோம் அப்படின்னு ஒருத்தர் படியை கழுவி விட்டு ஸ்டண்ட்டு பண்ணார். அந்த பக்கம் வந்து பழைய தேவஸ்தானத்தில் சேர்மனாக இருந்த சூடான சத்தியம் பண்ணார். இந்த இப்போ இன்றைக்கி வந்து ஜெகன்மோகன் ரெட்டி வந்து நாங்கள் கோயிலில் போய் சிறப்பு பூஜையெல்லாம் பண்ண போகிறோன்னொடனே போலீஸ் உத்தரவெல்லாம் போட்டு அது ஒரு பொலிட்டிக்கலாக ஏகப்பட்ட ஸ்டண்ட்டு போயிட்டுருக்கு. பட் இந்த பக்கம் வந்து என்ன ஒரு விஷயம் பேசப்பட்டுச்சு அப்படின்னா, கலப்படம் நடந்துச்சா, லேப் ரிப்போர்ட்டு உண்மைத்தன்மை எந்த அளவுக்கு நம்ம நம்பகத்தன்மை இருக்குது, அதில் வந்து திருப்பதியில் வந்து வாங்கணும்னு சாம்பிள் சொல்லலை அப்படிங்கும்போது எதை நம்புறது, நீங்கள் வந்து என்ஏபிஎல்னு சொன்னீங்க, இப்போ என்டிடிபி வருது அப்படின்னு ஏகப்பட்ட குளறுபடிகள் இருந்துச்சு. இப்போ வந்து திருப்பதி திருமலை தேவஸ்தானத்துடைய ப்ரொக்யூர்மெண்ட் மேனேஜர் அவர் வந்து திருப்பதி ஈஸ்ட் போலீஸ் ஸ்டேஷனில் ஒரு புகார் கொடுத்துருக்கார். என்ன கொடுத்துருக்காரு அப்படின்னா, தேவஸ்தான நெய்யில் வந்து கலப்படம் இருக்குது அப்படிங்கிறது நிரூபணமாக இருக்குது, அதனால் இந்த லேப் ரிப்போர்ட், என்டிடிபியுடைய லேப் ரிப்போர்ட் அதிலே கம்ப்ளைண்ட் காப்பியில் போட்டிருக்காங்க, இதை நாங்கள் இணைச்சிருக்கோம், இதன் அடிப்படையில் கிரிமினல் ஆக்ஷன் எடுக்கிறதுக்கு நீங்கள் வந்து நடவடிக்கை எடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதன் அடிப்படையில் வந்து வழக்கு பதிவு பண்ணப்பட்டிருக்குது. மொத்தம் பத்து பிரிவுகளில் போட்டிருக்காங்க. கல நம்பிக்கை துரோகம் செய்தல், ஒப்பந்தத்தை போட்டு ஏமாத்துறது இப்படின்னு ஏகப்பட்ட விஷயங்கள் சொல்லியிருக்காங்க. இதில் வந்து இரண்டு விஷயங்கள் வந்து சீரியஸான ஒரு செக்ஷன்ஸ். ஒன்று வந்து குழந்தைகள் உணவுப் பொருட்கள், குழந்தைகளுக்கு ஆபத்தான ஆபத்தை விளைவித்தல் அப்படிங்கிற ஒரு பிரிவு போட்டிருக்காங்க. அதன் அந்த பிரிவில் வந்து அதிகபட்சமாக பத்தாண்டுகள் வரை சிறை தண்டனை கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இன்னொரு பிரிவில் அதிகபட்சமாக ஆயுள் தண்டனை வரைக்கும் கொடுப்பதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இன்னொன்று வந்து இவங்க வந்து என்ன சொன்னாங்கன்னா, அன்னைக்கு இந்த சம்பவத்தை ஒட்டி ஊடகங்களில் வந்ததுலலாம் என்ன சொல்லப்பட்டுச்சு அப்படின்னா, நாங்கள் வந்து லேப் ரிப்போர்ட் வச்சுருக்கோம், நீங்கள் ரிட்டர்ன் அனுப்பிச்சவங்க வந்து நாங்கள் டெஸ்ட் பண்ணியிருக்கோம் அப்படின்லாம் சொன்னாங்க. பட் அதில் வந்து ஒரு இங்கிலீஷ் மீடியாலேயே கூட வந்திருக்கோம், ரிட்டர்ன் அனுப்புன நீங்கள் சாம்பிள்ஸ் தான் டெஸ்ட் பண்ணீங்க அப்படின்ட்டுன்னு. ஸோ அதில் வந்து இப்போ என்ன ட்விஸ்ட் அப்படின்னா, அந்த ரிட்டர்ன் அனுப்பின சாம்பிள்ஸை எஃப்எஸ்எஸ்ஐ டெஸ்ட் பண்ணதில் கலப்படம் இருக்குது, தரமில்லாமல் தான் இருந்திருக்குங்கிற மாதிரி ஒரு ஆய்வு அறி ரிப்போர்ட் வந்திருக்குதா சொல்கிறாங்க, லேப் ரிப்போர்ட் வந்திருக்கா சொல்கிறாங்க. ஸோ இப்போ எஃப்எஸ்எஸ்ஐ வந்து சீரியஸாக அதை வாட்ச் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவங்கள இதில் வந்து கலப்படம் இருக்குது, மாட்டுக்கொழுப்பு இருக்கா இல்லையான்னு தெரியாது, பட் ஆனால் நெய்யில் கலப்படம் இருக்குது அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் சொல்கிறாங்க. உதாரணத்துக்கு வந்து சூரியகாந்தி எண்ணெய், விதையோட எண்ணெய், பாமாயில், அதான் சூரியகாந்தி, அதாவது பாமாயில், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள், டால்டா, இதெல்லாம் வந்து கலப்படம் இருக்குது, அதனால் அப்படிங்கிற ஒரு விஷயம் சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதே மாதிரி எஃப்எஸ்எஸ்ஏஐயோட தேசிய ஹெட் குவார்ட்டர்ஸ் இருக்கும்ல, அவங்க வந்து அங்கே திண்டுக்கல்லில் இருக்கவங்க ஆஃபீஸஸ்க்கு என்ன இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காங்கன்னா, அவங்களோட ப்ராடக்ட்ஸை வந்து ரெகுலராக மானிட்டர் பண்ணிக்கிட்டே இருங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து இப்போ மறுபடியும் வந்து முடிஞ்சு போன ஒரு பிரச்சனைக்கு மீண்டும் ஒரு துவக்கமாக இதை பார்க்க வேண்டியிருக்கு.
ஆனா இப்போவுமே வந்து அந்த திரும்ப அனுப்பப்பட்ட அந்த நாலு லிட்டரா சம்திங் நாலு டேங்க் லாரியா அந்த அந்த கண்டெய்னர்ல இருக்கிறத தானே டெஸ்ட் பண்ணதா சொல்றாங்க.
நாலு க நாலு கண்டெய்னர்
இந்த பக்கம் உள்ள போன அந்த ஆறு விஷயத்த வந்து அதை பத்தி எதுவுமே பேச மாட்டேங்கிறாங்களே தெளிவா.
இதில் வந்து இப்போ ரெண்டு விதமாக பார்க்க வேண்டியிருக்கு. ஒன்று வந்து இப்போ ஆறு கண்டெய்னர் உள்ளே போயிடுச்சு, பத்து கண்டெய்னர் ஆக்சுவலாக மே மாதம்லேருந்து ஜூலை மாதம் வரைக்கும் வந்து பத்து முறை லாரி போயிருக்கு.
ம்.
அதில் ஆறு முறை வந்து நெய் அனுமதிக்கப்பட்டிருக்கு, நான்கு முறை திருப்பி அனுப்பப்பட்டிருக்குது அப்படின்னு. இந்த நான்காவது அந்த நான்கு முறை திருப்பி அனுப்பப்பட்டது வந்து chandrababu naidu ஆட்சி காலம், மே மாதத்துலேருந்து அப்படிங்கும்போது வந்து தேர்தல் காலமாக இருந்துச்சு அப்படின்னு சந்திரபாபு ஆட்சி காலம்.
ம்.
இன்னும் சொல்லப்போனால் இந்த ஷியாமலா ராவ் அப்படிங்கிற ஒரு பதவியேற்ற பிறகு, எக்ஸிக்யூட்டிவ் ஆஃபீஸராக பதவியேற்ற பிறகு இருக்க காலம் அப்படிங்கிற விஷயம் சொல்கிறாங்க.
ம்.
ஸோ அதுக்கு முன்னாடி இருந்த சாம்பிள்ஸ் இவங்க கிட்ட கிடையாது, இவங்க வந்த பிறகான ஒரு சாம்பிள்ஸ் இருக்குது, இதை வச்சு நாங்கள் டெஸ்ட்டுக்கு அனுப்பியிருக்கோம் அப்படிங்கிற பாயிண்ட்டை அவங்க சொல்கிறாங்க. ஸோ அதுதான் நாங்கள் ஆட்சிக்கு வந்தோம், வந்த பிறகு இந்த மாதிரி எங்களை ஏமாற்றிருக்காங்க, நாங்கள் வந்து தரமாக இருக்குன்னு சொல்லி தான் நம்பி ஆர்டர் பண்ணோம், ஏமாற்றிருக்காங்க அப்படின்னு. ஆப்வியஸாக பார்த்தா கூட மாட்டுக்கொழுப்பு கல கலப்படம் பண்ணலை அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டால் கூட மற்ற கலப்படங்கள் இருக்குது அப்படிங்கும்போது ஆப்வியஸாக அது கேஸ் ஆகும்ல.
அது ஓகே. ஆனா வந்து கடந்த ஆட்சியில அப்படிங்கிற ஒரு வார்த்தையை அவங்க சேர்க்கிறாங்கல்ல.
கடந்த ஆட்சியில் அப்படிங்கும்போது அந்த மே மாதத்தை இவங்க ஜூன் மாதம் வந்தாங்கல்ல, பதவியேற்றாங்கல்ல, அதனால் ஜூன் நாலுக்கு முன்னாடியே அது கடந்த ஆட்சி தானே கணக்கு வரும்.
ம்.
இவங்க வந்து இப்போ அதை அரசியல் ஸ்டண்ட்டாக எடுத்தாங்க. பட் அதுலேயும் வந்து ஒரு ட்விஸ்ட் ஆகி போச்சு. இப்போ என்ன அப்படின்னா, pawan kalyan பெரிய ஸ்டண்ட்டெல்லாம் குரலி வித்தையெல்லாம் அடிச்சிட்டு இருந்தால அவர் வந்து இப்போ ஒரு பல்ட்டி அடிச்சிருக்காரு.
ம். என்னவா?
நாங்கள் வந்து ஜெகன்மோகன் ரெட்டியை குற்றம் சாட்டவில்லை, நாங்கள் ஜெகன்மோகன் ரெட்டியை குறை சொல்லலை, கடந்த ஆட்சி காலத்தில் நடந்துச்சு அப்படின்னு தான் சொல்லியிருக்கோம்.
ம்.
அப்போ இருந்த அதிகாரிகள் மேலே குற்றம் சாட்டுறோம், ஜெகன்மோகன் ரெட்டியை குற்றம் சாட்டலை,
அப்போ சந்திரபாபு ஜெகன்மோகன் ரெட்டியும் சொல்லல.
சொல்லலை.
ரைட்டு.
இப்போ மட்டும் இல்லை, அவர் தேர்தல் நேரத்திலே சொன்னார், நான் ஜெயிச்சா கோயிலுக்கு போவேன், நீ ஜெயிச்சா சர்ச்சுக்கு போவேன் அப்படின்னு பிரச்சாரமே அப்படிதான் பண்ணார்.
ம். ம்.
இப்போ நடக்கும்போது கூட பைபிள் எடுத்துக்கிட்டு அவங்க அம்மா திருப்பதி கோயிலுக்கு போனாங்க அப்படி இப்படின்லாம் சொன்னாங்க. சோனியா காந்தி வரும்போது கையெழுத்து போட்டாங்க, அப்துல் கலாம் வரும்போது அந்த புக்கில் கையெழுத்து போட்டார், கடவுள் வெங்கடேஸ்வரன் நம்புறேன்னு கையெழுத்து போட்டார். ஆனால் ஜெகன்மோகன் ரெட்டி நம் கையெழுத்து போடாமல் கோயிலுக்குள்ளே போனார்லாம் கிளப்புனாங்க. இப்போ அது பேக் ஃபயர் ஆன உடனே அப்படியே மறைச்சி ஏஆர் டைரி பக்கம் மட்டும் கொண்டு வந்து நிப்பாட்டியிருக்காங்க. எப்படி பார்த்தாலும் வந்து மாட்டு கொழுப்பு இல்லை அப்படின்னா ஒருவேளை இந்த கலப்படங்கள் நடந்திருந்தால் அதுக்கு ஏஆர் டெய்ரி நிறுவனம் வந்து பதில் சொல்லி ஆகணும். இல்லை அவங்க வந்து நாங்கள் தரமாக தான் வச்சுருந்தோம் அப்படின்னு அவங்க சில விஷயங்கள் சொல்கிறாங்க. ஸோ அவங்க அவங்க சைடு நியாயத்தை எடுத்து வைக்கும் பொழுது அந்த விவகாரங்கள் வந்து இது பண்ணப்படும். இதில் இன்னொரு விஷயத்தையும் நம்ம பேச வேண்டியிருக்கு. என்ன அப்படின்னா, ஏற்கனவே நம்ம பேசணும், laddu pavangal அப்படின்னு ஒரு வீடியோ போட்டாங்க. அந்த வீடியோ வந்து புண்படுத்தி இருந்தால் நாங்கள் வந்து வருத்தம் தெரிவிச்சுக்கிறோன்ட்டு வீடியோவை நீக்கிட்டாங்க. அதுக்கு பிறகு வந்து மற்றவர்கள் பகிர்ந்தாங்க. இதை எடுத்து இப்போ பாஜக அரசியல் பண்ண ஆரம்பிச்சிருக்கு. தெலுங்கு ஆந்திராவுடைய காவல்துறைக்கு வந்து தமிழ்நாடு பாஜக வச்சிருந்த அமர் பிரசாத் ரெட்டி வந்து மனு கொடுத்து அந்த யூடியூப் சேனல் மேலே நடவடிக்கை எடுக்க சொல்லி சொல்லியிருக்காரு.
அவங்க தான் டெலிட் பண்ணிட்டாங்கல்ல.
போட்டது தவறு அப்படின்னு, மத நம்பிக்கைகளை இழிவுபடுத்துகிற மாதிரி இருக்குது, கலவரத்தை தூண்டுற மாதிரி இருக்குன்னு வழக்கமாக இவங்க பண்ணுற வேலையெல்லாம் இப்போ இவங்க வந்து அவங்க மேலே குற்றம் சாட்டுறாங்க. அவ்வளோதான். இவங்க மேலே என்னெல்லாம் குற்றச்சாட்டு நம்ம வைக்க வைப்போமோ, உண்மையான குற்றச்சாட்டுகள் நம்ம வைப்போமோ, அந்த உண்மையான குற்றச்சாட்டுகள்லாம் இப்போ அவங்க மேலே அவங்க வந்து ஒரு அவதூறாக ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாங்க. இதில் வந்து உலகின் சிறந்த கணித மேதை யார் யாருன்னு தெரியுமா?
அது யாரு?
உலக அதாவது வந்து இத்தனை ஆண்டு கால வரலா மனித வரலாற்றில் வந்து அப்படி ஒரு கணித மேதை வாய்ப்பே கிடையாது. இந்தியாவில் இருக்கும் எட்டாயிரம் கோடி மக்களுக்கு அப்படின்னு, எட்டாயிரம் கோடி மக்கள் அப்படிதான் அவங்களாம் சொன்னாங்க.
எட்டாயிரம் கோடி மக்களா?
யார்? நம்ம வைஜி சிரிப்பே வராம காமெடி பண்ணுவார்ல, வைஜி பார்த்தசாரதி, வைஜி மகேந்திரா, ஆ சார் வைஜி பார்த்தசாரதியோட மகன் வைஜி மகேந்திரா, அவங்க அவருடைய தவ புதல்வி மதுவந்தி, அவங்க வந்து சொல்லியிருக்காங்க, இதே நீங்கள் வேறு மதத்தை போய் சொல்ல முடியுமா, நீங்கள் அதை பண்ணுவீங்களா இதை பண்ணுவீங்களான்னு. அதே பரிதாபங்கள் குரூப், அதே gopi sudhakar வந்து ரம்ஜான் நோன்பு பாவங்கள் அப்படின்னு இல்லாமல் வீடியோ போட்டாங்க. கிறிஸ்மஸையும் அவங்க கொண்டாடி இருக்க ட்ரால்லாம் பண்ணியிருக்காங்க. அவங்க இந்த மதம் இந்த கட்சியெல்லாம் பார்க்காம எல்லாத்தையும் ட்ரால் பண்ணியிருக்காங்க. அது தெரியாமல் இதை வச்சு ஒரு அரசியல் பண்ணலாம்னு பிஜேபி பார்க்குது. தேவையில்லாமல் அது தமிழ்நாட்டில் ட்ரை பண்ணி கோபி சுதாகரை இன்னும் கொஞ்சம் ஃபேமஸ் ஆக்க போகிறாங்க. அவ்வளோதான்.
சரி, இப்போ இந்த விஷயத்துல வந்து எனக்கு இன்னொரு கேள்வி. இதுக்கு முன்னாடி வீடியோலயே அதை கேட்டிருக்கணும், பட் இப்போ வந்து அதை கேட்குறேன். என்னன்னா, இந்த வீடியோவில் அவங்க பேசும்போது அதில் வந்து ஒரு பார்ப்பன சமுதாயத்தை சார்ந்த ஒரு பெண்ணை வந்து அவங்க அதுலேயும் வந்து ட்ரோல் பண்ணி பேசினாங்கல்ல. அப்போது உண்மையிலேயே அந்த அந்த விஷயத்த அந்த அம்மா பேசினாங்கல்ல, அப்போ மட்டும் மற்றவங்க மற்ற இந்துக்கள், பார்ப்பனர் அல்லாத இந்துக்கள் மனசு யாரோட மனசும் புண்படலையா? அவங்க வந்து எல்லாரோட இதுவும் படுது, அதனால வந்து நாங்கள் அதை வந்து சாப்பிட மாட்டோம்.
இந்த இடத்துல தான் நீங்கள் வந்து ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். பார்ப்பனர்கள் மட்டும்தான் இந்துக்கள். அவங்கள பொறுத்த வரைக்கும் அவ மட்டும்தான் ஹிந்துஸ்.
அப்புறம் ஏன் இவங்க அடிச்சுக்கிறாங்க?
அடியாளுக்கு ஆள் வேணும்ல, சப்போர்ட்டுக்கு ஆள் வேணும்ல, அதுக்காக கூப்பிட்டு கூட பண்ணி வச்சுப்பாங்க.
உங்களைத்தானே அந்த அம்மா மைக் போட்டு அசிங்கப்படுத்துச்சு ஊருக்கே தெரியுற மாதிரி.
அதெல்லாம் நாங்கள் வந்து அப்படின்ட்டு போயிடுவோம். இதுக்கு வந்து எழுத்தாளர், வரலாற்று ஆய்வாளர், இன்னும் நிறையா அடைமொழிகள் கொடுக்கலாம். திரு தோப்பா தோ பரமசிவன், தோப்பா என்கிற தோ பரமசிவன் அவர் வந்து ஆதாரமாக கொடுத்துருப்பாரு. ஆயிரத்தி எழுநூறுகளில் வெள்ளைக்காரனுக்கு வந்து இங்கே ஒரு சட்டம் கொண்டு வரணும், சட்டத்துக்கு என்ன பேர் வைக்கிறதுன்னு தெரில, மொத்தமாக எழுதி வச்சு சிந்து நதிக்கு இந்த பக்கம் இருக்காங்கன்னு பேர் கொடுத்தாங்க அப்படின்னு கொடுக்கப்பட்ட பேர் தான். இதில் வந்து இந்திய மொழிகளில் எந்த மொழிகள்லையுமே வந்து அதுக்கு தரவுகள் இல்லை, வேர் சொல் வந்து இந்தியாவில் எந்த மொழிக்கும் மொழியிலுமே இல்லை அப்படின்னு சில விஷயங்கள் சொல்லியிருக்காரு. அவருடைய புக்கு நான் இந்து அல்ல நீங்கள் அப்படின்னு ஒரு புக்கு இருக்குது. அதில் போய் பார்த்தீங்கன்னா வரலாற்று ஆவணங்களோட போட்டிருக்காங்க. அதை விட்டால் வந்து உலகின் ஒப்பற்ற மேதை அண்ணல் அம்பேத்கர் அவரும் வந்து டீட்டெயிலெல்லாம் போட்டு தோல் உரிச்சிருப்பார். இல்லை உங்களுக்கு எளிமையாக புரியணும், ராவாக வேணும் அப்படின்னா ஈரோட்டில் ஒரு பெருசு இருந்துச்சு, அந்த பெருசு கூட எழுதி வச்சுருக்கோம். அந்த பெருசு புக்கும் கிடைக்கும். அந்த பெருசு புக்கு வேணால் இப்போ வீரமணி வந்து ஆட்டையை போட்டு க உரை எழுதி வச்சுருப்பார். பெருசு புக்கோ இல்லை வீரமணி ஐயா புக்கோ ஏதோ ஒன்று படிச்சிங்கன்னா உங்களுக்கு தெளிவு கிடைக்கும். அதனால் அதை இது பண்ணிக்கோங்க. அவங்கள பொறுத்த வரைக்கும் அவன் மட்டும்தான் முக்கியம்.
அவங்க பேசும்போதெல்லாம் புண்படாது, இவங்க வீடியோ போட்டு மன்னிப்பு கேட்டு திரும்ப டெலிட் பண்ணாலும் கூட புண்பட்டிருக்குன்னு சொல்லி திரும்ப கேஸ் போடுவீங்க.
ஆ ஆமாம்,
அப்போ அந்த அம்மா மேலேயும் கேஸ் போட வேண்டியதானே?
அந்த மாதிரி எப்படி கேஸ் பண்ண முடியும்? சட்டம் செல்லாது.
சரி, இதெல்லாத்தையும் போக வந்து இப்போ வந்து முதல்வர் வந்து modi யை பார்க்க போயிட்டு வந்தாரே, இப்போ பட்ஜெட் கிட்ஜெட் ஏதாவது ஒதுக்குனாங்களா இல்லையா? மெட்ரோக்கு கொடுப்பாங்களா மாட்டாங்களா?
அமெரிக்க சுற்றுப்பயணத்தை முடித்து வந்த பிறகு ஏர்போர்ட்டில் வச்சு சொன்னார், சார் நிதியெல்லாம் வரல, நீங்களே என்ன பண்ண போகிறீங்கன்னா நான் போயிட்டு சந்திக்க போகிறேன் பிரதமரை அப்படின்னாரு. நம்ம நேற்று வீடியோவில் சொல்லியிருந்தோம், உரிமைகளை கேட்பதற்காக போயிருக்கார் அப்படின்னு. இன்றைக்கி வந்து நேற்று டெல்லி பயணம் பண்ணார். இன்றைக்கி வந்து காலையில் டெல்லியில் சவுத் பிளாக்னு சொல்லுவாங்க, பார்லிமெண்ட் பில்டிங் எனக்கு அந்த ஏரியாவில் சவுத் பிளாக் அப்படிங்கிறது வந்து பிரதமர் அலுவலகம் இருக்க அந்த பில்டிங், நார்த் பிளாக் சவுத் பிளாக்ல சவுத் பிளாக்ல வந்து பிரதமர் அலுவலகம் இருக்கும். அங்கே பிரதமருடைய அலுவலகத்தில் சந்திப்பு நடைபெற்றிருக்குது. மொத்தம் ஐம்பது நிமிடம் வந்து சந்திப்பு இருந்துச்சு. உடன் வந்து சீஃப் செக்ரட்டரி முருகானந்தம், கனிமொழி, டிஆர் பாலு இவங்கெல்லாம் போயிருக்காங்க. பிரதமரும் முதலமைச்சரும் ஐம்பது நிமிடம் பேசியிருக்காங்க. அவர் போய் மனுவை கொடுத்துருக்காரு. மனுவில் வந்து மூன்று முக்கிய கோரிக்கைகளை வந்து அவர் வச்சுருக்காரு. என்ன அப்படின்னா, மெட்ரோ ஃபேஸ் டூ திட்டத்துக்கான நிதியை வந்து கொடுங்க அப்படின்னு. அதையும் வந்து நீங்களே கொடுங்க அப்படின்லாம் கேட்கல. நிறையா மாநிலங்களில் ஒன்றிய அரசே நிதி கொடுக்குது, ஒன்றிய அரசே வந்து முழு திட்டத்தையும் செயல்படுத்துது, அப்படியெல்லாம் எங்களுக்கு வேணாம், ஃபிஃப்டி ஃபிஃப்டி போட்டுக்கோ, நான் பாதி போடுறேன், நீங்கள் மீதி பாதி போடுங்க அப்படிங்கிற ஒரு கணக்கில் தான் கேட்டிருக்காங்க. இரண்டாவது கோரிக்கை வந்து சமர சிக்ஷா ஃபண்ட் அப்படின்னு சொல்லிட்டு எஸ்எஸ்சி ஃபண்ட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு அதில் வந்து ஐநூறு கோடி வந்து பாக்கி இருக்குது, அதை கொஞ்சம் கொடுத்துருங்க அப்படிங்கிற ஒரு விஷயம். மூன்றாவதாக வந்து மீனவர்கள் தொடர்பான பிரச்சனைக்கு வந்து நிரந்தர தீர்வு காணணும். ஏன்னா இப்போ இலங்கையில் புது அரசு வந்திருக்கு, அவங்கக்கிட்ட பேசி ஒரு நிரந்தர தீர்வு காணுங்க அப்படின்ட்டு. இன்னொன்று வந்து பெக்ரீன்லேயும் வந்து தமிழக மீனவர்கள் கைது செய்யப்பட்டிருக்காங்க. அதுக்கு ஏற்கனவே வந்து முதலமைச்சர் ஒரு கோரிக்கை வச்சிருக்கார் ஜெய்சங்கர் கிட்ட, வெளியுறவுத்துறை அமைச்சர்கிட்ட. ஸோ அது விஷயம் இருக்குது. இதில் இலங்கை இராணுவம் வந்து இப்போ அண்மையில் கைது பண்ணவங்களுக்கு வந்து வழக்கமாக வந்து கைது பண்ணுவாங்க, கோர்ட்டில் இது பண்ணி ஃபைன் கட்டிட்டு ரிலீஸ் பண்ணுவாங்க, நம்ம போயிட்டு பெயில் எடுக்கிறது இந்த ப்ராசஸ்லாம் நடக்கும். ஆனால் இந்த வாட்டி என்ன பண்ணிட்டாங்க, ஒரு மீனவருக்கு பத்து கோடி ரூபாய், ஒரு மீனவருக்கு பத்து கோடி ரூபாய் அப்படிங்கிற லெவலுக்கு அபராதம் போடுறாங்க. பத்து கோடி ரூபாய்னா எங்கே கட்ட முடியும்?
அது இருந்தா அவங்க ஏன் வந்து அப்படி போறாங்க?
ஸோ அந்த ஒரு பிரச்சனை இருக்குது. அதில் வந்து ஒரு ஐந்து மீனவர்களுக்கு அப்படின்னு சொல்கிறாங்க, எண்ணிக்கை வந்து கூட குறைய இருக்கலாம். குறிப்பிட்ட சில மீனவர்களுக்கு வந்து மொட்டை அடித்து திருப்பி அனுப்பிச்சிருக்காங்க அப்படிங்கும்போது அது வந்து ஒரு டிஸ்கிரிமினேஷன், அது வந்து அதை இலங்கை அரசு செஞ்சிருக்கக்கூடாது. ஸோ அதையும் பதிவு பண்ணி அந்த விஷயங்களையும் கேட்டு கோரிக்கை கொடுத்துருக்காரு. முதலமைச்சர் வந்து பரிசீலனை பண்ண சொல்கிறேன், எல்லாத்துக்கும் வந்து டிப் கன்சர்ன் டிபார்ட்மெண்ட்ஸுக்கு அனுப்பிச்சு நான் உடனே வந்து நடவடிக்கை எடுக்க சொல்கிறேன் அப்படின்னு முதலமைச்சருக்கு பிரதமர் உத்தரவாதம் கொடுத்துருப்பதாக தகவல்கள் வருது. அது எந்தளவுக்கு உண்மைன்னு தெரியல. இதோடு சேர்த்து அந்த ravikumar அவர்கள் சொன்ன அந்த நிதியும் சேர்த்து வாங்கியிருந்திருக்கலாம், அது வாங்காது, அதை கொஞ்சம் பேசியிருக்காங்க.
அவர் தான் ட்வீட் போட்டு கேட்டிருந்தாரே, இவர் அதை கவனத்துல எடுத்துட்டு போலையா?
இல்லை, அது என்ன அப்படின்னு தெரியல. என்ன அப்படின்னா, ravikumar அவர்களுடைய பதிவு வந்து செப்டம்பர் இருபத்தைந்தாம் தேதி இரவு போட்டிருக்காரு. உச்சநீதிமன்ற சாரி செப்டம்பர் இருபத்தி ஐந்து இரவு ஒன்பது மணிக்கு வாக்கில் அந்த பதிவு போட்டிருக்காரு. உயர்நீதிமன்ற தீர்ப்பு வெளியாகியிருக்கு. அந்த தீர்ப்பை மேற்கோள் காட்டி இதை பற்றி கொஞ்சம் பேசுங்க அப்படின்னு. என்ன அப்படின்னா, பட்டியலின பழங்குடியின மாணவர்களுக்கு வந்து போஸ்ட் மெட்ரிக் ஸ்காலர்ஷிப்புன்னு சொல்லிட்டு கொடுக்குறாங்க, சென்ட்ரல் கவர்மெண்ட் கொடுக்குது. அந்த போஸ்ட் மெட்ரிக் ஸ்காலர்ஷிப் வந்து எப்படி கொடுப்பாங்கன்னா, சிக்ஸ்டி பர்சன்ட் வந்து central government funds, forty percent வந்து ஸ்டேட் கவர்மெண்ட் கொடுக்கும். அதை வந்து ஸ்டூடெண்ட்ஸுடைய அக்கௌண்ட்டில் போடுவாங்க அப்படிங்கிற விஷயம் இருந்துச்சு. ஸோ இந்த modi அரசு வந்த பிறகு என்ன பண்ண ஆரம்பித்தாங்க அப்படின்னா, அதாவது சிக்ஸ்டி பர்சன்ட் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் ஸ்டேட் கவர்மெண்ட்ஸ் கிட்ட கொடுத்துரும். இப்போ இத்தனை பேர் வந்து அந்த போஸ்ட் மெட்ரிக் ஸ்காலர்ஷிப்புக்கு எலிஜிபிள் இருக்காங்க அப்படின்னு ஸ்டேட் கவர்மெண்ட்டு இந்தந்த காலேஜஸில் இருக்காங்க அப்படின்னு எலிஜிபிள் இவ்வளோ பேர் அப்படின்னு லிஸ்ட்டு வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு டிமாண்ட் போட்டு அனுப்பிச்சாங்கன்னா அவங்க வந்து அந்த சிக்ஸ்டி பர்சன்ட் கொடுத்துருவாங்க. Balance forty percent state government போட்டு அந்த ஸ்டூடெண்ட்ஸுக்கு அந்த காலேஜஸ்க்கு அவங்க கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. இந்த கவர்மெண்ட் வந்த பிறகு என்ன பண்ண ஆரம்பித்தாங்க, காசை வந்து டிலே பண்ண ஆரம்பித்தாங்க. ஜெயலலிதா பீரியடில் இருக்கும்போது, அதாவது modi ஆட்சி பொறுப்பேற்ற பிறகு ஜெயலலிதா முதலமைச்சராக இருக்கும்போது, ஸோ அவங்க காலம் வரைக்கும் அந்த ரெண்டாயிரத்தி பதினாறு வரைக்கும் அந்த இடம் அம்மையார் காலத்தில் வந்து என்ன பண்ணாங்க அப்படின்னா, சரி ஓகே நாற்பது பர்சன்ட் நம்ம தானே கொடுக்க போகிறோம், அறுபது பர்சன்ட் அவங்க கொடுப்பாங்க, டிலே ஆகுது, அதுக்காக மாணவர்களோட படிப்பு வந்து பாதிக்கப்படக்கூடாது, கையில் இருக்க காசை போட்டு நம்ம கொடுத்துருவோம், வந்த உடனே இந்த காசை வந்து நம்ம வேறு டிபார்ட்மெண்ட்டுடைய வேறு ஃபண்ட்ஸில் இருக்கும்ல அந்த ஃபண்ட்ஸுக்கு வந்து எடுத்து போட்டு கொடுப்போம், திருப்பி வந்தோடனே நம்ம டைவெர்ட் பண்ணிக்கலாம் அப்படின்னு ஒரு ரொட்டேஷனில் போட்டு அந்த தடங்கள் இல்லாமல் தங்கு தடை இல்லாமல் அந்த ப்ராசஸ் போயிட்டு இருந்துச்சு. எடப்பாடி ஆட்சிக்கு வந்த பிறகு என்ன பண்ண ஆரம்பிச்சாங்க, அதே ப்ராசஸ் ஃபாலோ பண்ணாங்க. அவர் என்ன பண்ணிட்டாரு, ஹோல்டு பண்ணிவிட்டு ஃபார்ட்டி பர்சன்ட் நாங்கள் கொடுத்துருவோம், சிக்ஸ்டி பர்சன்ட் வந்த உடனே நாங்கள் கொடுக்குறோம், வர வர நாங்கள் அதை கொடுக்குறோம்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் ஹோல்ட் பண்ணி ஹோல்ட் பண்ணி கொடுக்க ஆரம்பித்தாங்க. இப்போது வந்து திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு கடந்த இரண்டு ஆண்டுகளாக ஒன்றிய அரசு என்ன பண்ணிச்சு அப்படின்னா, அவங்க வந்து ரூட்டை மாற்றிட்டாங்க. நான் வந்து உனக்கு கொடுக்குறேன், நீ போட்டு கொடுத்துக்கிட்டு இருக்க, அதெல்லாம் வேணாம், ஓ நாற்பது பர்சன்ட் என் கையில் கொடு, அதுக்கு நான் அறுபது பர்சன்ட் போட்டு டேரெக்டாக நான் ஸ்டூடெண்ட்ஸுக்கு கொடுத்துட்றேன் அப்படிங்கிற ஒரு கணக்கு எடுத்துகிட்டு வந்தாங்க. அதில் வந்து என்ன சிக்கலாகி போச்சுன்னா, இரண்டு ஆண்டுகளாக ஆயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் ஒன்றிய அரசுடைய நிதி வந்து நிலுவையில் இருக்குது.
ஆனா அந்த ரெண்டு வருஷமா நாற்பது பர்சன்டேஜ் இங்க இருந்து போய்கிட்டு தான் இருக்கு.
நாற்பது பர்சன்டேஜ் இங்கேருந்து கொடுத்துட்டாங்க. ஸ்டேட் கவர்மெண்ட்டு சென்ட்ரலுக்கு குத்துச்சு, ஒன்றிய அரசு குத்துச்சு. அவங்க அந்த அமௌண்ட்டு சேர்த்து மொத்தம் ஆயிரத்தி ஐநூறு கோடி கொடுக்காம பெண்டிங்கில் இருக்குது.
இதுக்கு எடப்பாடி அவர்கள் செஞ்சது மாதிரி நாற்பது பர்சன்டேஜ் நாங்க முதல்ல கொடுத்துறோம், நீங்க அந்த அறுபதை பின்னாடியாவது கொடுங்க, அப்படியாவது கொஞ்சம் கொஞ்சமா மாணவர்களுக்கு அதை போய் சேர்க்கணும்னா விட்டுருக்கலாமே.
இல்லை, கவர்மெண்ட்டு பாலிசி டிசிஷன் வந்து யூனியன் கவர்மெண்ட்டு modi கவர்மெண்ட் மாற்றும் போது தமிழ்நாடு கவர்மெண்ட் அதில் முடிவெடுக்க முடியாதுல்ல. ஸோ அதனால் வந்து அவங்க ஒத்துக்கிட்டு கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ என்ன பிரச்சனைனா, மாணவர்கள் தேர்வு எழுதுறதுல சிக்கல் வருது, அதனால் பிரச்சனை வருது. ஸோ பல்கலைக்கழகங்கள், கல்லூரிகள் அவங்கெல்லாம் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா நீதிமன்றத்தை அணுகுறாங்க. நீதிமன்றத்தை அணுகும்போது நீதிமன்றம் வந்து ஒரு வினோதமான ஒரு தீர்ப்பை வந்து சொல்லியிருக்காங்க. என்னென்னா, காசு கட்ட, அதாவது ஒன்றிய மாநில அரசுகள் வந்து மாணவர்கள் கணக்கில் நிதியை செலுத்தணும், செலுத்திட்டு அது தொடர்பான விவரங்களை ஒரு வாரத்துக்குள்ளே கல்வி நிறுவனங்களுக்கு சமர்ப்பிக்கணும். நிதி வரல, கல்வி அதாவது கட்டணம் செலுத்தப்படலை அப்படின்னா மாணவர்களை தேர்வு எழுத அனுமதிக்காதீங்க. தேர்வு எழுதி முடித்த மாணவர்கள் படித்து முடிச்சுட்டு தேர்வு எழுதி முடித்த இறுதி தேர்வு ஃபைனல் செமஸ்டர் முடிச்சிட்டாங்க அப்படின்னா அந்த மாணவர்களுக்கு என்ன பண்ணுறது அப்படிங்கும்போது அவங்களோட டிகிரி சர்டிஃபிகேட்டை வாங்கி வச்சுக்கோங்க, காசு கொடுத்தா டிகிரி சர்டிஃபிகேட் கொடுங்க.
நீதிமன்றமா?
கந்து வட்டிக்கார மாதிரி சர்டிஃபிகேட்டை வாங்கி வச்சுட்டு காசை கொடுத்தா தான் ஆச்சு அப்படிங்கிற மாதிரி நீ உயர்நீதிமன்றம் சொல்லிச்சு. இப்போது மாணவர்களுடைய நிலைமை, மொத்தம் ஏழு லட்சம் மாணவர்கள் தமிழ்நாட்டில் இந்த போஸ்ட் மெட்ரிக் ஸ்காலர்ஷிப்னால நிதி வராதனால பாதிக்கப்பட்டிருக்காங்க. ஸோ இதையும் சேர்த்து கேட்டிருந்தாங்கன்னா கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும்.
ஆனா என்னாச்சுன்னு தெரியல, அவரு மத்த மூணு விஷயங்களை தான் பேசியிருக்காரு.
மேபி அதுக்கப்புறம் வந்து திருப்பி வந்து ravikumar அவர்கள் வந்து நேரில் தொலைபேசியில் அழைச்சு நேரில் சந்திச்சோ இல்லை தொலைபேசியில் அழைச்சோ ஒரு அழுத்தம் கொடுக்கும் பட்சத்தில் பிரத பிரதமருக்கு தனியாக திருப்பி ஒரு கடிதம் எழுதலாம்.
இது இதுக்கப்புறம் தனியா
இல்லை சட்டமன்ற கூட்டத்தொடர் வரும்ல, இப்போ அடுத்து குளிர்கால கூட்டத்தொடர் வரும், அப்போ வந்து அமைச்சர்கள் கிட்ட நேர்லேயே கூட கொடுக்கலாம். ஏற்கனவே நிறைய முறை வந்து திருமாவும் ravikumar இந்த மாதிரி மனுக்கள்லாம் கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த மாதிரி கொடுக்கறதுக்கு சாத்தியக்கூறுகள் இருக்குது.
பரவாயில்ல. இது மாதிரியான விஷயங்களை வந்து இவ்வளவு நாள் வெளியில வராம இருந்ததை திரும்ப வந்து அரசினுடைய கவனத்துக்கு எடுத்துட்டு போகணும்னு நினைச்சிருக்காரு.
இல்லை, தொடர்ச்சியாக வந்து இந்த மாதிரியான விஷயங்களை ravikumar செஞ்சுக்கிட்டே இருக்காரு.
அதுவே வந்து
ravikumar வந்து ஆதவர்ஜுன திட்டினா மட்டும்தான் நாங்கள் ட்வீட்டு போடுவோம். திமுகவை திட்டும் போது அந்த ட்வீட்டை எடுத்து நாங்கள் நியூஸ் போடுவோம், கார்டு போடுவோம், ஃப்ளாஷ் பண்ணுவோம். ஆனால் ஏழு லட்சம் மாணவர்களுடைய வாழ்க்கையை குறித்து ravikumar பேசும்போது வந்து நாங்கள் வந்து அதை கருத்தில் எடுத்துக்க மாட்டோம். ஏன்னா எங்களுக்கு தேவை வந்து இது மட்டும்தான்.
மாணவர்கள் இல்லை.
சில ஊடகங்கள்ல அது மாதிரியும் இருக்காங்க, ஒன்றும் பண்ண முடியாது நம்ம.
ஆக்சுவலாக அதை நேற்று நம்ம பேசியிருக்கணும். பட் நேற்று வந்து அந்த தகவல் நமக்கு லேட்டாக தான் கிடச்சிச்சு அப்படிங்கிறனால இன்றைக்கி அதை பேசி ஆகணும் அப்படிங்கிறது ஏழு லட்சம் மாணவர்களுடைய வாழ்க்கை அப்படின்னால அது முக்கியமானது அப்படின்னு அதை பேசியிருக்கோம்.
சரி, இது போக இந்த அக்டோபர் இருபத்தேழுல மாநாடுன்னாங்க, இந்த மாதம் வச்சிருந்தது அடுத்த மாதம் அப்படி இப்படின்னு சொல்லி கடைசியில் அந்த தேதியாவது கன்ஃபார்ம் ஆயிருச்சா என்ன கதை?
செப்டம்பர் பதினேழுக்கு முன் பதினேழுக்கு பின் அப்படின்னு தவெகவுடைய நிலைப்பாடை நம்ம மாற்றிக்கலாம். பதினேழுக்கு முன் வரைக்கும் வந்து காவல்துறை ஆட்சி பூச்சிலாம் இருந்துச்சு. பதினேழுக்கு பின் காவல்துறை நிலைப்பாடுகள் மாற ஆரம்பிச்சிருக்கு.
எதுக்கு?
மாநாடு நடத்த முடியாது அப்படின்னு தேதி தள்ளி வைக்கிறாங்க. தேதி தள்ளி வச்ச பிறகு வந்து திருப்பி தேதி மாற்றிட்டோன்னு ஒரு ஃபார்மாலிட்டிக்கு திருப்பி ஒரு டேட்டு போட்டு ஒரு ஃபார்மல் லெட்டர் கொடுக்குறாங்க. கொடுத்த பிறகு நாலு நாளாக எதுவுமே நடக்கலை அப்படின்னு வழக்கம் போல் ஊடகங்களில் கசியை விட்டோடனே எஸ்பி வந்து இல்லை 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 பொய் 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 அப்படின்னு நம்ம வடிவேலு கணக்காக வந்து நாங்கள் அப்போல்லாம் சொல்லவே இல்லையே அப்படின்ட்டு இப்போ அனுமதி கொடுத்துட்டாங்களாம். முன்னாடி முப்பத்தி மூணு நிபந்தனைகள் அப்படின்னு எல்லாரும் இது பண்ணீங்க, இப்போ அது பதினேழு தான் அப்படின்னு பதினேழு நிபந்தனையாக குறைச்சிருக்காங்க.
ஆமா, இப்போவும் நாங்க சொல்லுவோம் பதினேழு நிபந்தனைகள் அப்படின்னு நாங்க அப்பவும் பேசுவோம்.
இப்போ அதிமுக மதுரை மாநாடுக்கு இருபத்தி ரெண்டு நிபந்தனை கொடுத்தாங்கப்பா.
ரைட்டு.
ஆ பதினேழு நிபந்தனைகள் அப்படின்னு போட்டிருக்காங்க.
அப்ப நாங்க பேசுவோம் அதிமுகவை விட தவெக வந்து அப்போ பலசாலியா அப்படிங்கிற மாதிரி.
ம்
அப்ப அதுக்கும் வந்து நாங்க நியூஸ் போடுவோம்.
அதான் அஞ்சு கம்மியாயிடுச்சுல்ல. இப்போ என்ன ட்விஸ்ட் அப்படின்னா காவல்துறை அனுமதி கொடுத்துச்சு, ஆனால் மாநாடு நடக்குமா அப்படிங்கிற ஒரு கேள்வி.
எதுக்கு? அதான் கொடுத்துட்டாங்கல்ல.
இங்கே தான் ட்விஸ்ட்டு. தேதி என்ன? அக்டோபர் இருபத்தி ஏழு.
ஆமா, அதுல என்ன பிரச்சனை?
ஓகே, இப்போ அக்டோபர் இருபத்தி ஏழு நீங்கள் நடத்துறது பிரச்சனை கிடையாது. முப்பத்தோராம் தேதி தீபாவளி. விளிம்பு நிலை மக்கள் நிறைய பேர் உங்கள் கட்சியில் இருப்பாங்க, ரசிகர்களாக இருப்பாங்க.
ரைட்டு.
தீபாவளி சமயத்தில் அவனுக்கு வியாபாரம் இருக்கும், வேலை நடந்துக்கிட்டு இருக்கும். வேலையை விட்டு போனான்னா அவன் பொழப்பில் மண்ணள்ளி போட்டுருவாங்க. அதனால் கூட்டம் கூடுறதுல ஒரு கஷ்டம் இருக்குது. ஒரு பாயிண்ட் ஆச்சா. ரெண்டாவது, தீபாவளிக்கு சென்னையிலேருந்து ஒவ்வொருத்தராக கிளம்பி போயின்னு இருப்பாங்களே, டிராஃபிக் இஷ்யூ வரும்னு ஒரு போலீஸ் இன்னொரு பார்வை பார்க்குமா?
ம். ரைட்டு.
அதுபோக அந்த சமயத்தில் மழை பெய்யும், அதிகமாக மழை பெய்ய வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற ஒரு தகவல் சொல்லப்படுது. கடந்த இதை வந்து இப்போ அதுவார பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
ம்.
இப்போ நம்ம ஊடகவியலாளர்கள் வந்து ஊடகத்தில் வந்து அரசியல் விஷயங்கள் மட்டும்தான் இல்லை, ஜோசியம், ஜாதகம், வெதர் ஃபோர்காஸ்டிங்லாம் இப்பயே பார்க்க ஆரம்பிச்சிடறாங்க.
ரைட்டு.
பத்து வருஷம் நீங்கள் வந்து பத் கடந்த பத்து வருஷம் போயிட்டு வெதர் ரிப்போர்ட்டை பாருங்கள். எங்க நான் என்ன வெதர் பிரதீப் பிரதீப் ஜானா உட்காந்து அதெல்லாம் தேடி எடுத்து பார்த்துன்னு இருக்கிறதுக்கு அதையும் பார்க்குறாங்க.
ம்.
கடந்த பத்து வருஷமாக நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த சமயத்தில் மழை பெஞ்சிருக்கு, அதனால இப்பவும் மழை பெய்யும். தனியாக உருட்டாக இருக்குது அப்படி சரி ஓகே பரவாயில்ல போயிட்டு போகுது, அதனால் மழை பெய்யும் அப்படிங்கிற ஒரு கருத்து இருக்குது.
ம்.
அதுக்கு அடுத்தபடியாக இன்னொரு பிரச்சனை, முப்பத்தி ஓராம் தேதி வந்து தேவர் குரு பூஜை.
ம்.
ஸோ அதுக்கு பந்தாபஸ்து காவல்துறை போக வேண்டியிருக்கனால இங்கே வந்து மூன்று நாட்கள் நான்கு நாட்கள் முன்னாடியே போக வேண்டியிருக்கும். ஸோ போலீஸோடைய எண்ணிக்கை குறைவாக இருக்கும். அதனால் க்ரௌடை கூட்டுறதுல க்ரௌட் மேனேஜ்மெண்ட்டில் கொஞ்சம் ஒரு சிக்கல் வரலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ நேற்று வேறு வந்து ஆலோசனை கூட்டம் நடந்து ஃபோட்டோ வீடியோலாம் அதிசயமாக விட்டுருந்தாங்கப்பா. நம்ம பேசின எதுவும் காதில் கீதில் விழுந்துச்சான்னு தெரில.
ரைட்டு.
ஆனால் அண்ணன் இல்லை.
ஆமா, புஸ்ஸி ஆனந்த் தலைமையில் கூட்டம் தானே சொல்லியிருந்தாங்க.
ஓகே, அது ஓகே பரவாயில்ல. அந்த கூட்டம்லாம் போட்டு ஃபோட்டோ வீடியோலாம் வேறு வந்துருந்துச்சு. ஓகே, சந்தோஷம்தான், நடவடிக்கை எடுத்திருக்காங்க. பட் இதில் இன்னொரு ஒரு ட்விஸ்ட்டும் இருக்குது. மாநாடு நீங்கள் நடத்துகிறீங்கன்னா கொள்கை சொல்லணும், கொடிக்கு விளக்கம் சொல்லணும். சரி, இதையாவது ஏதாவது யாராவது எழுதி கொடுப்பாங்க, வாங்கிட்டு வந்து மண்டபத்தில் எழுதுறதை வாங்கிட்டு வந்து வச்சு படிச்சு விடலாம். கட்சியில் இணையறதுக்கு ஆட்கள் வேணும்ல.
அதான் அத்தனை பேர் வர்றாங்கல்ல மாநாடுல.
அங்கே தான் ட்விஸ்ட்டு. இப்போ நீங்கள் போய் இணையிறீங்க அப்படின்னா உங்களை அப்படியே சேர்த்துக்க மாட்டாங்க. நீங்கள் என்ன போஸ்டிங்கில் இருந்தீங்க, உங்களுடைய அரசியல் வரலாறு அப் அதெல்லாம் கூட பார்க்க மாட்டாங்க. பேங்க் பேலன்ஸ் எவ்வளோ,
அது எதுக்கு?
அப்புறம் செலவு பண்ணணும்ல கட்சிக்கு. அண்ணன் சம்பாரிச்சது அப்படியேவா போடுவார்? ஒரு மாநாடுக்கு எழுபது கோடி ஆகுங்கிறாங்க. போஸ் வெங்கட் தான் சொல்லியிருக்காரு. ஒரு மாநாடுக்கு எழுபது கோடி ஆகும், நாலு மாநாடு நடத்தினா விஜய் உடைய ஒரு படத்தோட காசு போயிடும், அதனால் அவர் இன்னும் நாலு படம் நடிக்கட்டும் அப்படின்னாரு.
அப்படி பார்த்தா தமிழ்நாட்டுல எத்தனையோ மாநாடு நடந்திருக்கு, எல்லாமே அத்தனை கோடிக்கா நடத்திக்கிட்டு இருக்காங்க.
அதுக்கு தொண்டர்கள் வருவாங்க, நீங்கள் காசு கொடுத்தல ஆள் கூட்டணும். ஓகேவா? அது ஓகே. அது என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னு தெரியல. அது எழுபது கோடிங்கிறதெல்லாம் ரொம்ப மிகைப்படுத்தப்பட்டது. பட் அமௌண்ட் வந்து ஒரு குறைஞ்சது ஒரு பத்து இருபது கோடியாவது, மினிமம் பத்து கோடியாவது செலவு பண்ணி ஆகணும்.
அப்படியும் அதிகமா காசு தேவைப்படுதுன்னா அண்ணன் ஒருத்தர் மாதிரி அவர் வழியை பின்பற்ற வேண்டியதான் திரள்நிதின்ட்டு.
அந்த திருநிதியில் வாங்கின பில்டிங்கே வந்து வேற ஒருத்தர் பேரில் இருக்குன்னு ஒரு பஞ்சாயத்து போயிட்டுருக்கு. அப்புறம் பாவம் அண்ணன் இப்போ திருப்பி அவர் வேறு இன்னொரு அண்ணனை பற்றி பேசின ஆடியோ இல்லாமல் இப்போ அண்ணன் பேசின ஆடியோ தான் அதிகமாக வர ஆரம்பிச்சிருக்கு. அதனால் ஒருத்தர் லண்டன் போயிட்டார், அப்பயும் ஆடியோ வராதுன்னு நினச்சாங்க, ஆனால் ஆடியோ வந்துக்கிட்டு இருக்கு. என்ன பண்ணுறது? ஸோ இருக்குது, எப்படியோ சொல்லிட்டாங்க ஒரு வழியாக. இப்போது அடுத்த வாரத்தில் வந்து இன்னும் ஒரு நாலஞ்சு நாளில் அமாவாசைக்கு அப்புறம் பூமி பூஜையெல்லாம் போடுவாங்க போல இருக்குது. பூமி பூஜை போட்டு மாநாட்டுக்கு பூமி பூஜை போட்டு நடவடிக்கை எடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ ஒரு வழியாக மாநாடு நடந்துச்சுன்னா பரவாயில்ல, நடக்கலை அப்படின்னா அப்புறம் டார்ச் லைட்டு மாதிரி தான் இங்கேயும் கதை நடக்கும். டார்ச் லைட்டில் பேட்ரி ஃபீ ஃபியூஸ் போன மாதிரி, பேட்ரி போன மாதிரி இங்கே ஏதாவது ஆகும். என்ன நடக்குதுன்னு பார்ப்போம்.
மீண்டும் மற்றொரு வீடியோவில் சந்திக்கிறோம். நன்றி.
வணக்கம்.